Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, குழப்பத்தில் இருக்கிறாய். உன் மனதின் வலிகளை உன் தந்தை அறியாமல் இல்லை. என் அன்பு பிள்ளையான நீ வலியில் துடிக்கிறாய் என்பதை உன் தந்தை முழுமையாக அறிவேன். ஆனால் இந்த சூழ்நிலையில் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இது காலத்தின் கட்டாயம். ஆனால் இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. அதை மனதில் வைத்துக்கொள். என் செல்லமே, எதை பற்றியும் நீ எப்போதும் கவலைப்பட தேவையில்லை. இயல்பு வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள். இங்கு எதுவும் உனக்கு என்று படைக்கப்பட்டது உன்னை விட்டு போகாது. நான் உனக்காக படைத்த விஷயங்கள் நிச்சயம் எங்கு சென்றாலும் உன்னை தேடி வந்தடையும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றிய கவலையோ மற்ற கவலையோ எப்போதும் உனக்கு இருக்க வேண்டாம். உன் குடும்ப உறுப்பினர்களுடன் இருக்கும் தருணத்தில் மனக்கவலையை வெளிப்படுத்தாமல் மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். உன் எதிர்காலத்தை உன் தந்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் கர்ம வினை எண்ணங்களாக வந்து கொண்டிருக்கும். எல்லா எண்ணங்களுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. நல்ல எண்ணங்களை தேர்ந்தெடுத்து சிந்திக்க பழகு. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. எப்போதும் உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கும்போது எதற்கும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாம் விரைவில் தெளிவாகும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. நீயாக தேவையில்லாத விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதனை நினைத்து கவலைப்பட்டு மனதை குழப்பாதே. உன் கேள்விக்கான பதில்கள் நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் மனம் தெளிவாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் கடமைகளை சரியாக செய்து கொண்டிரு. நல்லதே நடக்கும். நான் இருக்கும்போது எதற்கும் நீ அச்சம் கொள்ள வேண்டாம். உற்சாகமாக நீ செயல்படு. உன் மனதை உற்சாகமாக வைத்திரு. என் பிள்ளையே, உனக்காக நான் இருக்கிறேன். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன் தந்தை உன்னை ஜொலிக்க வைப்பேன். நான் உனக்கு கொடுத்த கடுமையான சோதனைகளுக்கு பின்பும் நீ என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையும் பக்தியும் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, அதன் கைமாறாக உன் விருப்பத்தை உன் தந்தை நிச்சயமாக சத்தியமாக நிறைவேற்றிக் கொடுத்து உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் அழைத்துச் செல்வேன்.
இனிமேல் உன் மனதில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. நீ மகிழ்ச்சியாக சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையை பற்றிய எந்த குழப்பமும் உனக்கு தேவையில்லை. மனதை தெளிவாக வைத்திரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனச்சுமைகளை முழுமையாக நான் அறிவேன். நீ என்னிடம் சொல்லித்தான் உன் வலிகள் எனக்கு புரிய வேண்டும் என்றில்லை. என் பிள்ளையின் மனதில் என்ன எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது, எதனால் என் பிள்ளை இப்படி நடந்து கொள்கிறது, என் பிள்ளைக்கு என்ன செய்யலாம் என்று உன் தந்தையாகிய எனக்கு நன்கு தெரியும். அதனால் முதலில் இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்ற பயத்தை உன்னிலிருந்து அழித்துவிடு. அப்பா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற உன் நம்பிக்கை இன்னும் பலமாக வேண்டும். உன் நம்பிக்கை பலமாக பலமாக நீ நேர்மறையாக சிந்திக்க சிந்திக்க அனைத்தும் உன்வசமாகும். உன் வாழ்வு வளமாகவும் மாறும். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன், உன்னோடு எப்போதும் இருப்பேன். அதனால் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். உன் வாழ்க்கையை சீராக்கி உன்னை மகிழ்ச்சியாக மன நிறைவோடு மன நிம்மதியாக நான் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் செயல்களை சரியாக செய்து வா. மற்றவற்றை அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய துணையோடு சேர்ந்து உனக்கு அமையும். என்றும் உனக்கு துணையாக நான் உனக்கு முன்பாக நிற்பேன். என்னை நம்பி இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.